இருபத்தைந்து வருடங்களாக ஜோதிடத்துறையில் பயணிக்கும் சங்கமம் ஜோதிட அறக்கட்டளை நடத்தி கொண்டிருக்கும் ஜோதிட திலகம் பாலக்காடு சேர்ந்த திரு குரு மணிகண்டன் அவர்களை மேடைக்கு பேச வரும்படி அன்புடன் அழைக்கிறேன்.
ஹலோ. முதற்கண் வணக்கமாக என் தாய் தந்தையருக்கு என் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, இந்த ஜோதிட கலையை எனக்கு குருவாக இருந்து கற்றுக் கொடுத்த என் நண்பர்களுக்கும் இங்கே அமைந்திருக்கும் எல்லா ஜோதிட ஆசான்களுக்கும் ஆர்வலர்களுக்கும் என் நன்றியை தெரிவித்துக் கொண்டு, இப்போது நான் எனக்கு இப்போ வரும்போது கிடைச்ச ஒரு அனுபவத்தை உங்ககிட்ட பகிர்ந்துக்கிறேன். மெட்ராஸ் வரும்போது, திருச்சி கோயம்புத்தூர்லேருந்து மெட்ராஸுக்கு பஸ் ஏறி வரும்போது ஒருத்தர்கிட்ட நான் பேசிட்டு வந்த அனுபவத்தை தான் உங்ககிட்ட பகிர்ந்துக்கிறேன். ஆனால் அவர் ஜோதிடமே இல்லை அப்படின்னு சொன்னார். அவர்கிட்ட ஜோதிடம் இருக்குன்னு சொல்லி அப்பாயின்மெண்ட் வாங்கி என்கிட்ட பணத்தையும் கட்ட வச்சுட்டு வந்தேன். அப்போ அதனால் அந்த விஷயத்தை உங்ககிட்ட நான் பகிர்ந்துக்கிறேன். அப்போது நான் ஒருத்தர்கிட்ட ஜோதிடத்தை பற்றி பேசிட்டு வந்தேன் பஸ்ஸில் வர்றப்போ. அப்போ அவர் அந்த ச அந்த நேரம் முடிஞ்சதை அவர் என்கிட்ட கேட்டார், நீங்கள் ஜோதிடருங்களா அப்படின்னு கேட்டார். ஆமாங்க, நான் ஜோதிடருங்க அப்படின்னு. அப்போ அது கேட்டார், இந்த ஜோதிடமெல்லாம் உண்மைங்களா அப்படின்னாரு. ஜோதிடமெல்லாம் உண்மைங்களா அப்படின்னாரு. அப்போது நீங்கள் சாமியை நம்புறீங்களா அப்படின்னு கேட்டேன். சாமியை நம்புறீங்களான்னு கேட்டேன். ஆ நம்புறேங்க அப்படின்னாரு. எப்படி நம்புறீங்க அப்படின்னு. கும்பிட்றப்போ ஒரு மனசுக்கு ஒரு நல்ல நம்பிக்கை, ஒரு உணர்வு, அதுதான் ஜோதிடம். ஜோதிடையும் ஜோதிடத்தையும் உணரணும். உணர்ந்தால் தான் அதில் நம்பிக்கை வரும், அது செயல்படும். உணரலைன்னா அது செயல்படாது, நம்பிக்கை வராது. சரி, இருந்தாலும் நீங்கள் நம்பிக்கை இல்லைன்னு சொன்னதுனால உங்கள் பேரை சொல்லுங்க அப்படின்னு. அவர் பேர் ரவீந்திரன்னு சொன்னார். அவர் பேர் ரவீந்திரன் சொன்னார். அப்போ இந்த ரவீந்திரங்கிற பேருக்கு உண்டான கிரகம் பார்த்தீங்கன்னா சூரியன், சனி, புதன், சந்திரன். ஏன்னா உங்கள் பேர்லேயே ரன் இருக்குது. இதில் இந்த சூரியன் கெட்டிருந்தா, இல்லை சூரியன் வந்து சனியுடைய வீட்டில் இருந்தால் நீங்கள் வந்து ஒரே பக்கமாக வேலை செஞ்சு ஏமாந்துருப்பீங்க அப்படின்னு. ஏன்னா அந்த நேரத்தில் நான் அவர்கிட்ட பேசிட்டு இருக்கும்போது சனியை மாந்தி கிடக்கிறார் அந்த ஓரையில். அப்போது நீங்கள் ஒரே இடத்துல இருபது வருஷமாக வேலை பார்த்து அந்த இடத்துலேருந்து கெட்ட பேர் வாங்கிட்டு வெளியே வந்திருப்பீங்க அப்படின்னு. ஆமாங்க அப்படின்னார். நான் ஒரே வருஷமாக ஒரு பக்கம் இருபது வருஷமாக வேலை பார்த்து இருபத்தி எட்டு வயசுலேருந்து நாற்பத்தெட்டு வயசு வரைக்கும் ஒரு பக்கம் வேலை பார்த்து வந்துட்டேன் அப்படின்னு. இந்த ஒன்று போதாதுங்களா உங்களுக்கு ஜோதிடத்தை நம்பருக்கு அப்படின்னு. சரி, இருந்தாலும் உங்கள் பேருடைய கனெக்ஷனுக்கு நான் மீண்டும் வந்து சொல்கிறேன். இந்த பேர் வரக்கூடிய ராசி, அதாவது இந்த சூரியன், சனி, புதன், சந்திரன் இருக்குது அப்படின்னா உங்கள் வீட்டில் சந்திரன் கடைசியில் ரன்னுன்னு முடிகிறதுனால இந்த கடக ராசி கண்டிப்பாலும் பயணிக்கணும். என்ன ராசி? கடக ராசி பயணிக்கணும். இல்லைன்னா சந்திரன் நட்சத்திரம் வரக்கூடிய ரிஷபராசி, கன்னி ராசி, மகர ராசி, இந்த ராசியெல்லாம் உங்கள் குடும்பத்தில் பயணிக்கணும், இந்த நட்சத்திரங்களும் வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது அப்படின்னு. அப்போது உங்கள் வீட்டில் கடகராசி யாருன்னு கேட்டேன். நான் தாங்க ஐயா கடகராசி அப்படின்னார். அவர் தான் கடகராசி. அப்போ பூச நட்சத்திரமானு கேட்டேன். ஏன்னா நம்பிக்கை அவநம்பிக்கையாக இருக்குல்ல, அப்போ பூச நட்சத்திரமானு கேட்டேன். ஆமாங்க பூச நட்சத்திரம் அப்படின்னார். அடுத்தது என் மனைவியும் கடகராசி தாங்க, அவங்க ஆயில்ய நட்சத்திரம் அப்படின்னார். அடுத்தது அப்போ இந்த கடகராசி பலமானதுனால உங்கள் வீட்டில் ராணி, தர்சினி, அர்சினி இந்த மாதிரி பேரெல்லாம் வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது அப்படின்னு கேட்டேன். ஆமாங்க. அதே மாதிரி கலப்பு திருமணம் வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இந்த சூரிய புதன் சனி சந்திரன் வரப்போ கலப்பு திருமணம் வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. உங்கள் குடும்பத்தில் கலப்பு திருமணம் செஞ்சதாரு இந்த பேர் இருக்குதா அப்படின்னு. அப்போ என் மனைவி பேர் டெய்சி ராணி அப்படின்னாரு. கலப்பு திருமணம் வந்துருச்சா? அவருடைய ரெண்டு முதல் பொண்ணு பேர் பவதாரணினார், ராணி வந்துருச்சா? அவருடைய ரெண்டாவது பொண்ணு பேர் ஜெயவர்ஷினி அப்படின்னாரு, அர்சினி வர்ஷினி வந்துருச்சா? அப்போ அதே மாதிரி அந்த பொண்களுடைய ராசி நட்சத்திரத்தையும் சொன்னார். இந்த பவதாரணிக்கு கன்னி ராசி அஸ்த நட்சத்திரனார், ஜெயவர்ஷினிக்கு மகர ராசி திருவோண நட்சத்திரனார். அப்போ இந்த ராசிகளெல்லாம் அங்கே பயணம் வந்துருச்சா? அப்போது இந்த மாதிரி சொன்ன அவர் அவர் இறங்கக்கூடிய ஸ்டாப்பை விட்டு அடுத்த ஸ்டாப்பு பத்து கிலோமீட்டர் தாண்டி வந்து எங்கூட இறங்கி போனார். அப்போ இவ்வளோ நேரம் பார்த்ததுக்காக உங்களுக்கு எதுவும் கொடுக்காம விடக்கூடாதுன்னு ஒரு தொகையும் கொடுத்தாரு. என்கிட்ட புக் பண்ணிட்டார், உங்களை நேரில் பாலக்காட்டில் குடும்பத்தோடு வந்து பார்க்குறேன் அப்படின்னு. அப்போது ஜோதிடத்தை நிரூபிக்க முடியும். அப்போ அதே மாதிரி சரி இருந்தாலும் உங்கள் நேரத்தை சொல்லிடுங்க, இப்போ இதெல்லாம் உங்கள் பேருக்கு சொன்னேன், உங்கள் பிறந்த நேரம் இருந்தால் சொல்லுங்கள் அப்படின்னு உடனே அவர் மனைவிக்கு ஃபோன் பண்ணி, நான் ஒரு ஜோதிட நண்பர்களோட வரேன், இது நாள் வரைக்கும் நான் நம்பாமல் இருந்தேன், அவர் சொல்கிறதெல்லாம் எனக்கு கரெக்டாக இருக்குது, எனக்கு கொஞ்சம் அந்த என்னுடைய டேட்டா பொறுத்து டைமை பொறுத்தெல்லாம் அனுப்பு அப்படின்னார். உடனே அவருடைய டேட்டா பொறுத்து சொன்னார், பதினஞ்சு ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது பன்னெண்டு ஐம்பத்தி நாலு பிஎம் நாமக்கல் அவர் பிறந்தது. அப்போது அந்த டேட்டா பர்த் போட்டு எடுக்கிறப்ப பார்த்தீங்கன்னா அவர் லக்னம் மேச லக்னம், ராசி கடகராசி, பூச நட்சத்திரம். அப்போது அவருக்கு ஆறில் ராகு, கண்ணிலேயே ராகு. ராகுங்கிறது வர்த்தக வீட்டில் ராகு இருந்தாலே மேக்சிமம் அடிமை தொழில் தான். ராகு ஆறில் இருந்தால் அடிமை தொழில்னு ஒன்று இருக்குது. இனி வர்த்தக வீட்டில் ராகு, ஏன்னா இப்போ வந்தவங்களாம் ராகை பற்றி சொல்லிட்டாங்களே, நானும் ராகை பற்றி ஒரு லீடு. அது வர்த்தக வீடாக இருக்கிறதுனால அது தொழில் தான் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அந்த தொழில் அவர் தொழிலாளியாகத்தான் செய்யக்கூடிய வாய்ப்பு. அப்போ அந்த ராகு வந்து அந்த வர்த்தக வீடு உபயராசியில் இருக்க, அப்போ அடுத்தவங்களோட உதவியில் தான் போய் அவர் வேலை பார்த்துட்டு இருக்கணுமோ வழியே அவர் சொந்த தொழில் செய்யக்கூடிய வாய்ப்பு இல்லை. அப்போது அந்த லக்னத்துக்கு எட்டில் சுக்கிரனும் குருவும் இருக்காங்க. இந்த லக்னத்துக்கு எட்டில் சுக்கிரன் குரு இருக்கிறதே வந்து உங்களுக்கு எட்டாம் இடங்கிறது விபத்து, அந்த விபத்துக்கு போடக்கூடிய காப்பீடு திட்டம். அப்போ உங்கள் வீட்டில் எல்ஐசி ஆஃபீஸராக யார் இருக்காங்க, எல்ஐசியில் யார் வேலை பார்க்குறீங்க? ஏன்னா சுக்கிரன் அங்கே வலுவாக இருக்கிறாரு, ஏழு கூட எட்டில் போயிருக்காரு, சுக்கிரன் வலுவாக இருக்கார். எல்ஐசியில் யார் இருக்கா? என் மனைவி தாங்க எல்ஐசி, சுக்கிரன் தானே மனைவி. அப்போ மனைவி எல்ஐசி ஏஜென்ட் ஆகிட்டாங்களா?
அதுக்கப்புறம் நான் இந்த பேரில் சொன்ன காம்பினேஷன் சூரியன் சனி புதன் சந்திரன், இவங்க கரெக்டாக பார்த்தீங்கன்னா லக்னத்துக்கு ஒன்பது பாக்கிய ஸ்தானத்தில் போய் குருவுடைய வீட்டில் தனுசு வீட்டில் புதன் சனி செவ்வாய் மூணு பேரும் சேர்ந்துருக்காங்க. அப்போ இவர் தொழிலில் ஏமாற்றப்படுவார், அந்த பாக்கியம் ஏமாற்றப்படும் அல்லவா? ஏன்னா யுத்த பூமியில் போய் யுத்த கிரகங்கள் இருக்கும்போது அந்த தொழிலில் ஏமாற்றப்படுவார் அல்லவா? அப்போது செவ்வாய் தாங்க சம்சாரம், செவ்வாய் தாங்க மின்சாரம் அப்படின்னு. அப்போ நீங்கள் மின்சாரம் சம்மந்தப்பட்ட தொழில் இருந்தீங்களா அப்படின்னு கேட்டேன். ஆமாங்க, எலக்ட்ரிக்கல், ஆனால் எலக்ட்ரிக்கல் கடையில் நான் இருபது வருஷமாக வேலை பார்த்தேன். அது மின்சாரம் சம்மந்தப்பட்டது தானே. அப்போ அதே குருவோட வீட்டில் கேது இருக்கார் பன்னெண்டில். அப்போது அதே மாதிரி லக்னத்துக்கு பத்தில் சூரியன் சனியுடைய வீட்டில் இருக்கார். அப்போ அந்த சனி வலுவு கம்மியாயிட்டாரா சூரியன் வீட்டில் இருக்கிறதுனால? அந்த சூரியனை கடந்து மாந்தி இருக்கிறார். அப்போ என்ன ஆகுது, அதுக்கு தாண்டி போக முடியல, அந்த ஒரே இடத்துலையே இருக்கக்கூடிய சூழ்நிலை ஆயிடுச்சு. அப்போ இப்போ கூட நீங்கள் கோயம்புத்தூர் வந்துட்டு வர்றது ஒரு ஆரோக்கிய பிரச்சனையாக, ஒரு மூச்சு சுவாச பிரச்சனையாக நீங்கள் வந்து ட்ரீட்மெண்ட்டுக்கு வந்துட்டு போகிறீங்க கரெக்டாக அப்படின்னு. ஆமாங்க ஐயா, இதுதான் என் பிரச்சனை. அது இல்லாமல் நீங்கள் ஹெல்த் இன்சூரன்ஸ் எடுத்து நடத்துகிறீங்களான்னு கேட்டேன். ஏன்னா அதே விருச்சிகம் அவருக்கு ஏழு எட்டுக்கு வருமானமாக வந்துடுதா? அப்போது ஜோதிடத்தை நிரூபிக்க முடியும். சரியான ஜோதிடர்கள் நமக்கு பிரபஞ்சம் தர வரைக்கும் நமக்கு அதில் நம்பிக்கை இல்லாமல் இருப்போம்னு சொல்லி இந்த உரையை நான் முடித்துக் கொள்கிறேன். எனக்கு வாய்ப்பளித்த திரு ரவி ஜெயக்குமார் சார் இன்னும் பல வெள்ளி விழாக்களையும் வைர விழாக்களையும் காண வேண்டி இறைவனை பிரார்த்தித்து கொண்டு இந்த வாய்ப்பளித்ததுக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். என்னுடைய பெயர் குரு மணிகண்டன், பாலக்காடு, கேரளா. நான் கேரளாவிலேருந்து வரேன். பாரம்பரியம்தான் முழுசு அப்படின்னு சொல்லி நடக்கிறவன் நான். அதே மாதிரி சந்திரனை வைத்து ஜாதக பலன் சொல்லக்கூடிய ஆள் நான். அப்போது அதே மாதிரி நிறைய இப்போ வகுப்பெல்லாம் எடுக்கிறோம். இந்த வருகிற பதிமூணு பதினாலாம் தேதி கூட நாம் வந்து திருமண புள்ளி திருமண லக்னம், வாரிசு புள்ளி வாரிசு லக்னம், தொழில் புள்ளி தொழில் லக்னம்னு தனிப்பட்ட முறையில் எப்படி கண்டுபிடிச்சி அதை செயல்படுத்துறது அப்படின்னு ஒரு அடிப்படை கிளாஸ் நடத்துகிறேன். ரெண்டாயிரத்தி ஒரு ரூபா ஃபீஸும் போட்டிருக்கேன். ரெண்டு நாள் தங்குமிடம் சாப்பாடு இலவசமும் போட்டிருக்கேன். இந்த வருகிற பதிமூணாம் தேதியும் பதினாலாம் தேதி டிசம்பர் பதிமூணு பதினாலு. என்னுடைய phone number eight five nine three nine seven zero two one four, eight five nine three nine seven zero two one four. இந்த வாய்ப்பளித்தமைக்கு எல்லாருக்கும் நன்றி கூடி விடைபெறுகிறேன். வணக்கம், வாழ்க வளமுடன்.
கேரளாவிலிருந்து, அதாவது என்னுடைய உயிர் நண்பர், எந்த இடத்துல நான் கருத்தரங்கு வச்சாலும் அது கூட இருந்து இது வரைக்கும் என்னோட பயணம் செஞ்சுட்டு வந்துட்டுருக்காங்க. அவர் சங்கம் அறக்கட்டளை அப்படிங்கிற ஒரு நிறுவனத்தை வச்சு தனி ஒரு மனுஷனாக செயல்படுத்தி கொண்டு வந்துட்டுருக்காங்க. அந்த அடிப்படையில் என்னோட பயணிக்கிறது எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. அந்த அவர்களை வருக வருக என வரவேற்று அவர் பேச பேசிய பே ஜோதிட கருத்துக்களுக்கு ஒரு வாழ்த்து சொல்லி அவருக்கு பொன்னாடை போத்து விதமாக மேடையை சிறப்பிக்க, அதாவது விஜய் தர்மராஜ் ஐயா அவங்கள வருக வருக என வரவேற்கிறோம். வடிவேல் ஐயா வாங்க, துரைசாமி ஐயா வாங்க.